ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. காலை சாப்பாடும் மதியத்துக்கும் நான் என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நீங்கள் ரொட்டீனாக பார்க்க போகிறீங்க. காலையில் வந்து இட்லி செஞ்சேன், தக்காளி சட்னி செஞ்சேன். இட்லியை வச்சு தக்காளி சட்னி செஞ்சேன். அதை வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா எனக்கு அந்த ஞாபகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்து ரொட்டீன் வீடியோ போட்டால் தானே நமக்கு அந்த ஞாபகம் வரும். இட்லி அவிச்சு சட்னி வச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ஞாபகம் வந்துச்சு, ஆஹா நம்ம இன்றைக்கி ரொட்டீன் வீடியோவில் எடுக்கணும்னு நினச்சோமே அப்படின்னு. சரி பரவாயில்ல, குழம்பு வைக்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்க, இட்லிக்கு நீங்கள் எப்படி இந்த ரேஷன் அரிசியில் மாவு கரெக்டாக சேர்க்குறீங்க அப்படின்னு. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். அரைப்படி புழுங்க அரி அரிசி எடுப்பேன், காப்படி பச்சரிசி எடுப்பேன், கால் கிலோ உளுந்து அதை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிடுவேன். கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்து அரைப்பேன். எனக்கு நல்லா வரும் இட்லி. தோசைக்குமே அந்த மாவை தான் நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். அதுவுமே சூப்பராக வரும், நல்லா பஞ்சு மாதிரி தான் வரும். இன்றைக்கி மதியத்துக்கு பார்த்திங்கன்னா திருக்கை மீன் தான் நான் வாங்கியிருக்கேன். திருக்கை மீன் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். தோசைக்கு பார்த்திங்கன்னா அந்த மாவில் கொஞ்சோண்டு கஞ்சி சேர்த்து, பழைய கஞ்சி இருந்துச்சு அப்படின்னா அந்த பழைய சாதம் அதை சேர்த்து அரைச்சி நம்ம தோசை ஊற்றுனோம்னா இதை விட சூப்பராக வரும். நல்லா மொறு மொறுன்னு ஆப்பம் டேஸ்ட்டில் இருக்கும். அதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அந்த இட்லி பார்த்தாலே தெரியும். நான் குண்டு குண்டாக தான் ஊற்றிருக்கேன், ஆனாலும் அவ்வளோ சாஃப்டாக நல்லா நல்லா மெது மெதுன்னு நல்லாயிருக்கும். இட்லி அவிச்சு அதே அடுப்பில் வந்து அடுத்து நான் உலைய ஊற்றி அடுப்பில் போட்டேன். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறனால அடுத்தடுத்து வேலையை முடித்தா மட்டும்தான் நான் ஃப்ரீ ஆகலாம். அதனால் சாதமும் அடுப்பில் வச்சுட்டு மீன் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மீன் பார்த்திங்கன்னா அதை க்ளீன் பண்ணுறது தான் எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா மற்ற மீனுன்னு டக்குன்னு நம்ம கழுவி எடுத்துடலாம், கட் பண்ணிடலாம். ஆனால் திருக்க மீன் வந்து கத்தியை வச்சு கிட்டத்தட்ட ஒன் ஹவராக நான் சுரண்டினேன் போட்டு. ஒரு மணி நேரத்துக்கு கூடவே இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அதை என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா ஒரு கையிலேயே மொபைலை வச்சுக்கிட்டு க்ளீன் பண்ணுற வீடியோ, கட் பண்ணுற வீடியோ மட்டும்தான் என்னால் எடுக்க முடியலை. அது பார்த்திங்கன்னா அந்த ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்படி இந்த மீன் எத்தனை பேர் சாப்பிடுவீங்க என்னென்னு தெரியாது. எங்கள் வீட்டில் நாலு பேருமே நாங்கள் ரொம்ப விரும்பி இந்த மீன் சாப்பிடுவோம், ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஏரியாவில் இதை திருக்க மீன் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் பக்கம் இதை எப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. டேஸ்ட்டாக தான் இருக்கும் இது சமைச்சோம் அப்படின்னா. கொஞ்சோண்டு புளி மட்டும் அதிகமாக கொஞ்சமாக லைட்டாக வச்சு, இல்லை எக்ஸ்ட்ரா கூட புளி மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும் நார்மலாக வைக்கிறத விட. அதை வச்சு சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஒரு கையிலேயே மொபைலை வச்சுட்டு நான் வீடியோ எடுத்ததுனால கட் பண்ணுற வீடியோ என்னால் போட முடியல. ஸோ அதை நல்லா கத்தியை வச்சு சுரண்டு சுரண்டுன்னு சுரண்டி கழுவிட்டு அப்புறமா தான் கட் பண்ணேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இது இன்றைக்கி வந்து எப்போயுமே வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு எல்லா குழம்புலையுமே நான் ரெண்டு மூணு பல் சேர்த்துக்குவேன். அதை கட் பண்ணி தாளித்து குழம்பு வைப்போம். ஆனால் இன்றைக்கி நான் இது எப்படி வைக்க போகிறேன்னா, எல்லோரும் செய்கிறது தான். நான் சமையலில் ஒன்றும் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது.
சமைக்கிறதுல பெரிய அளவில் எனக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிறதும் தெரியாது. ஏன்னா நான் டுவெல்த்து படிக்கும்போது பார்த்திங்கன்னா அம்மா தான் சாப்பாடு சமையல் எல்லாமே. அடுத்து டுவெல்த்துக்கு பிறகு கிட்டத்தட்ட பத்து வருஷம் வேலைன்னு போகும்போது காலையில் வேலைக்கு போய்ட்டு நைட்டு தான் வருவேன். அப்பயுமே சமையலுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. மேரேஜுக்கு பிறகு தான் நான் சமைக்க ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு ஆனால் ஏதோ எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் நல்லா கற்றுக்கிட்டு நானாகவே சமைக்கணும். யார்கிட்டையுமே எந்த டவுட்டுமே கேட்க மாட்டேன். எனக்கு பட்டதை சமைச்சு இது பண்ணுவேன். ஆனால் இது வரைக்கும் அவங்க சாப்பாட்டில் எந்த குறையுமே சொன்னது கிடையாது. நல்லாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை நானாகவே சொல்லியிருக்க சொல்லக்கூடாது இல்லையா நல்லாயிருக்கு அப்படிங்கிறத. அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, சொன்னேன்ல தக்காளியும் நல்லா தனியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடித்து ஆட்டி வச்சுக்கிட்டேன். வெங்காயத்தையுமே அதே மாதிரி வெங்காயம் வெள்ளைப்பூடு ரெண்டையுமே ஆட்டி வச்சுட்டேன். என்கிட்ட இன்றைக்கி பச்சை மிளகாய் இல்லை, வாங்க போகிறதுக்குமே பக்கத்தில் கடைக்கு போய் வாங்கலான்னு தான் நினச்சேன். அப்புறம் இந்த வெயிலை பார்த்துட்டு பசங்களையும் அனுப்பி விட்றதுக்கு சங்கட்டமாக இருந்துச்சு. சரி பரவாயில்லன்னு நான் வச்சுட்டேன். பச்சை மிளகா மட்டும்தான் அதில் மிஸ்ஸிங். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அதெல்லாம் மிக்சியில் ஆட்டி நம்ம குழம்பு வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடும். அந்த டேஸ்ட்டில் வந்து தக்காளி வெங்காயம்லாம் நல்லா அப்படியே கிரேவி மாதிரி ஆகி அதில் நம்ம அந்த மிளகா கரைச்சி புளியெல்லாம் போட்டு குழம்பு வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நான் அந்த மாதிரி ஒரு சில நேரங்கள் நான் வைப்பேன். சிக்கனோ மட்டனோ எது வச்சாலும் சரி தக்காளி வெங்காயத்தை அரைச்சி ஊற்றுவேன். புளி பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டு என்ன சொல்கிறது, இந்த நாலு திருக்கை மீன் நான் எடு வாங்கியிருந்தது. ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப குட்டியானதும் கிடையாதுல்ல. அதுக்கு வந்து புளி வந்து ஐம்பது கிராம் அளவுக்கிட்ட புளி போட்டேன். அதுக்கப்புறம் ஐம்பது கிராமை விட கூட தான் இருக்கும். நம்ம மரத்தில் பறிச்சிட்டு வந்தோம்ல அந்த புளி தான் போட்டேன். அதனால் நல்லா புளிப்பு இருந்துச்சு. ஸோ ஐம்பது கிராம் அளவு இருக்கும் புளி போட்டேன். செம்பு வந்து ரெண்டு செம்பு தண்ணி வச்சுருக்கேன். அந்த இதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் காரம், நாலு அஞ்சு நாலு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டேன். மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா நான் வந்து கடையில் எல்லாம் தனியாக நான் வாங்கி தனித்தனியாலாம் நான் அரைக்க மாட்டேன். இது ரைஸ் மில்லில் வந்து மொத்தமாக அரைச்சே ரெடிமேடாக வச்சுருப்பாங்க. அது தான் நான் வாங்கி எப்போயுமே யூஸ் பண்ணுவேன். நல்லா தான் இருக்கும். அது பொரிக்கிறதுக்கும் அதை தான் யூஸ் பண்ணுவேன், குழம்புக்கும் அதை தான் யூஸ் பண்ணுவேன். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்படி ஆட்டி அரைச்சி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நிறைய பேர் அது வ இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் மிக்சியில் ஆட்டி வைப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் நூறுரூபாய்க்கு வாங்கினேன் இங்கே. உங்கள் பக்கம்லாம் எப்படி இருக்குது ரேட்டுன்னு தெரியாது. நூறுரூபாய்க்கு வாங்கினேன். ரெகுலராக வாங்குறவங்கள்ட்ட தான் நான் மீன் வாங்குவேன். எப்போயுமே வாங்கினா அவங்கள்ட்ட ஒரே ஆள்கிட்ட தான் வாங்குவேன். எப்போயாவது தற்செயலாக அவங்க வரலை வாங்கணும் அப்படின்னா மட்டும்தான் வேறு யாராவது இங்கே ரெகுலராக நிறைய பேர் மீன் கொண்டுட்டு வருவாங்க. ஸோ வெளியில் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கேயே நம்ம வீட்டு வாசல்லையே வாங்கிக்கிறலாம். நான் கூட மீன் வாங்கும்போது அப்படியே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இன்னுமே எனக்கு வந்து வெளியில் போகும்போதெல்லாம் வீடியோ ஷூட் பண்ணுறதுங்கிறது ஒரு நர்வஸாக தான் இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம எடுக்கிற வீடியோவுக்கும் வெளியில் போகும்போது எடுக்கிற வீடியோவும் இன்னும் எனக்கு அது இன்னும் நான் எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக தான் இருக்குது. போக போக அது சரியாயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் ரொட்டீன் வீடியோ தான் கேட்குறீங்க. எனக்குமே தெரியுது, நம்ம ஒரேடியாக பேசி பேசி ஸ்பீச் கொடுக்குற மாதிரி வீடியோ போட்டால் அது நல்லா இருக்காது அப்படின்னு. இருந்தாலும் நம்மளோட சேனலோட நேமுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் எப்பயுமே ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். நம்ம ஒரு வீடியோ போடுறோன்னா அது உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கணும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி அதில் ஏதாவது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். மீன் ஒரு வகையாக க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது அப்போ இது வந்து மீனோட ஈரல். அது நல்லா அழகாக அந்த ஈரலை மட்டும் தனியாக எடுக்கணும். அந்த ஈரல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எத்தனை பேர் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியாது, மற்ற மீனில் எப்படின்னு தெரியாது. ஆனால் திருக்கை மீன் அடிக்கடி நான் வாங்குவேன். அந்த மீனில் அந்த ஈரல் டேஸ்ட்டே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த மீனோட ஈரலுமே ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுட்டு அந்த ச எண்ணெய் ஊற்றுற கிளிப் என்னால் எடுக்க முடியல. நான் ப்ளே மொபைலை வச்சுட்டு ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமா பார்த்தா ரெக்கார்டு ஆகலை. அப்புறம் மறுபடியும் ஐயையோ ரெக்கார்ட் ஆகலைன்ட்டு திருப்பி மறுபடியும் ப்ளே பண்ணனால அந்த ஒரு இது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் பெரும்பாலும் திருக்கை மீன், கெண்டை மீன் இதுக்கெலாம் வந்து முருங்கைக்கீரை சேர்த்து தாளித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. வெடுக்கு வீசாது, இன்னொன்று நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. அதனால முருங்கைக்கீரை சேர்த்து தாளிக்கிறேன். முருங்கைக்கீரை, வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தாளிக்கிறேன். ஏற்கனவே எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், பெருஞ்சீரகம் போட்டு அதை நல்லா பொரியவும் அடுத்து இது போட்டு தாளிக்கிறேன். மிக்ஸி ஜாரில் நான் ஆட்டினேன், வெங்காயம் ஆட்டினேன். ஆனால் பார்த்திங்கன்னா அது வந்து என்னோடய ஜ மிக்ஸி ஜார் வந்து ஒழுங்காக ஒர்க் ஆக மாட்டேங்கிது. அதனால் அது வேறு புதுசு வாங்கணும். சின்ன ஜார் ஏற்கனவே வந்து போயிடுச்சு, கோளாறாக போச்சு. இப்போ பெருசுமே வந்து சி கொஞ்சமாக போட்டு எதையுமே ஆட்ட முடியலை. மாவாட்டுறதுக்கு மட்டும்தான் அது யூஸ் ஆகுது. அதனால் இன்னொரு மிக்ஸி ஜார் வாங்கணும். ஜார் மட்டும் வாங்கினா போதும், சின்னதாக வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். மாவு வந்து நான் கிரைண்டரில் தான் ஆட்டினது கிடையாது. கிரைண்டர் என்னோடது கோளாறாக போச்சு, அது வேலை பார்க்கணுங்கிற மாதிரி இல்லை. ஸோ புதுசு வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். நான் மிக்சியில் தான் ஆட்டுவேன். மிக்ஸி ஜாரில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, மிக்ஸி கோளாறாக போயிருந்தான். இருந்தாலும் நம்ம அப்பப்போ நான் ஆட்டுவேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியெல்லாம் நான் மாவு வச்சுக்கிறவே மாட்டேன் எப்பயுமே. இன்றைக்கி ஆட்டுறேன் அப்படின்னா அந்த மாவு காலையிலையும் சாயந்தரம் டிஃபன் பண்ணுறேன். இல்லைன்னா ஒரு நாள் அந்த காலையில் டிஃபன் பண்ணுவேன், இல்லைன்னா நைட்டுக்கு ஏதாவது டிஃபன் செய்கிறேன் அப்படின்னா மறுநாளோடு அதை முடிச்சிடுவேன். ரொம்ப மூணு நாள் ரெண்டு நாள்லாம் மேக்ஸிமம் மாவு ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் ஃப்ரிட்ஜில் எந்த பொருளுமே ஸ்டோர் பண்ண மாட்டேன். இப்போ என்னோடய ஃப்ரிட்ஜை பார்த்தாலே தெரியும், தக்காளி இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் கிடக்கும். மற்றபடி மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜில் வந்து அதிகமாக எதையுமே நான் வந்து சமைச்ச பொருளும் சரி யூஸ் பண்ண மாட்டேன். என் ஃப்ரிட்ஜுக்கு பால் வைக்கிறதுக்காக தான் மேக்ஸிமம் நான் ஃப்ரிட்ஜு வாங்கினதே.
பாலுமே இங்கே பசும்பால் அதுக்கப்புறம் அடிக்கடி காலையிலையும் சாயந்தரமுமே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் பால். அதுக்கு பிறகு அதுக்குமே இப்போ ஃப்ரிட்ஜு யூஸ் ஆகாமல் போயிடுச்சு. நான் சீக்கிரமாக நாலரைக்கெல்லாம் எந்திரிச்சிறனால மேக்ஸிமம் அந்த டயத்தில் பால் கிடைக்காதனால சாயந்தரம் பால் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் அதை காய்ச்சி தம்பி எந்திரிச்ச உடனே அவனுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காகவும், நான் எந்திரிச்ச உடனேயே வந்து காஃபி போட்டு குடிக்கணுங்கிறதுக்காக தான் நேரத்தோடையே நாங்கள் சாயந்தரம் பால் வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. இல்லைன்னா காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக எங்களுக்கு பால் கிடச்சிரும். இங்கே பக்கத்தில் இருக்குது. மீன் பரவாயில்ல, நூறுரூபாய்க்கு உண்மையாகவே நல்லா அதிகமாக தான் இருந்துச்சு மீன். நான் கூட கட் பண்ணும்போது கூட தெரியல, அந்த குழம்புல போட்டு கிளறும்போது தான் தெரிஞ்சிச்சு. நல்லா இருந்துச்சு மீனும், டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்போயே வச்சுட்டேன். மீனுமே வாங்கி நான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு நினைக்கவே மாட்டேன். நிறைய வாங்கி அதை பாதியை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். மேக்ஸிமம் சமைச்சிருவேன். சமைச்சு, ஏன்னா மீன் குழம்பு பழைய குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ சமைச்சு அதை சூடு பண்ணி சாப்பிடும்போது அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, அதே மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. எனக்கு நல்ல நல்ல கமெண்ட்ஸ் நிறைய வருது. என்னை நிறைய பேர் விஷ் பண்ணி கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த கமெண்டெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. மனசார மனசறிஞ்சு அந்த மனப்பூர்வமாக மனசுலேருந்து வர்ற வார்த்தைகள் அதெல்லாம். பெற்றவங்க தான் இந்த காலத்தில் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு வே மனசார வாழ்த்துவாங்க. எனக்கு அதுக்கு பிறகு வீவர்ஸ் நீங்கள் முகம் தெரியாத யாராரோ நீங்கள் எனக்காக ஒவ்வொரு கமெண்ட்டும் பண்ணி நீ நல்லா இருப்பம்மா, நல்லா வருவ, கவலைப்படாத, கஷ்டப்படாத, நீ வீடு கட்டிடுவ, உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப அப்படிங்கிற கமெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இப்போல்லாம் நான் வெளியில் போகும்போது யாராவது நமக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர் யாராவது நம்ம பார்த்துட மாட்டோமா, அவங்கள நேரடியாக அவங்களுக்கு நன்றி சொல்லிட மாட்டோமா அப்படின்னு நான் அப்படியே பார்த்துக்கிட்டே தான் போகிறேன். இன்றைக்கி ராம்நாடு வந்தேன், அடுத்து உச்சிப்புளி வந்தேன். உச்சிப்புளி மேக்ஸிமம் யாரையும் பார்க்க முடியுமான்னு தெரில. பட் ராம்நாடு அந்த பக்கம்லாம் வரும்போது நான் நினச்சிக்கிட்டே வந்தேன், யாரையாவது பார்த்தோம்னா சப்ஸ்கிரைபரை பார்த்தா உண்மையாகவே அவங்களுக்கு நேரடியாக நம்ம நன்றி சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எனக்கும் மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இது உங்களுக்கு இப்போது போடுற இந்த வெயிலுக்கு மொபைலில் ஏதாவது வீடியோ பார்க்கலான்னு நினைக்கும்போது என்னோடய வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் ஹாப்பியாகவும் ஒரு திருப்தியாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.